மக்களே, கடைசியா நம்ம வந்தது இந்த ஃபால்ஸை தேடி தான் அவ்வளோ தூரம் வந்தோம். இந்த falls பேர் தான் மணலாறு நீர்வீழ்ச்சின்னு சொல்றாங்க. இதுல பாருங்க, பசங்களை எவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்றாங்க பாருங்க, வேற லெவலில் என்ஜாய். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயிக்கிறது lalpettai YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, tenkasi மாவட்டத்தில் இருக்க மேக்கரைன்னு ஒரு ஏரியாவுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இப்போ வண்டியில செம்மையா இருக்கும், லொக்கேஷனே பயங்கரமா இருக்கும்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்தாச்சு, இப்போ அங்கதான் போயிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
வித்து 10 ரூபா சம்பாதிக்கலாம், புரோக்கர் தானே.
நான் ஏரியா பத்தி லொகேஷன் மேல இருக்கிற திருமலை கோயிலடா பாருங்க, கற்பூர தீபமா மக்களே, அந்த கோயிலு தான் இந்த புஷ்பா படம் எடுத்த கோயிலு.
தனியா எங்கேயும் போக கூடாது.
ஏரியா பத்தியடா வேற லெவல்ல இருக்குல்ல அந்த ஏரியாவே.
சாதாரண ஊர் இது. ஆனா இவங்க டூரிஸ்ட் பிளேஸ். இந்த 4 மாசம் வந்து டூரிஸ்ட் சுத்தி எங்கேயாவது ஏதாவது பாத்திரம் போதான் சுத்துறதுல கொஞ்சம் காமா சுத்திட்டு இருக்குது.
ஓஹோ, மழை பெஞ்சிக்கிட்டே தான் தூரிட்டே தான் இருக்கு, வெயில் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு.
மற்ற நேரம் சாதாரண 4 மாசம் மட்டும் அப்படி இந்த காருங்கெல்லாம் அதிகமா ஓடிக்கிட்டு இருக்கும். வந்து
நீ வேற ஸ்டேட் பண்ற எப்ப சொல்லு,
எல்லாரும் தெரியும் நினைக்கிற நாளே ரவுடி ரவுடி.
மேய்க்கிறனால ரவுடி சொன்னானா? மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் மேக்கரை. மேக்கரைக்கு மேலே தான் இப்போ நம்ம ஏறிட்டு இருக்கோம். இது எந்த ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வருஷம் வருஷம் சபரிமலை போகிற ரூட்டு. இப்படியும் வந்து போகலாம் சபரிமலைக்கு. செங்கோட்டையிலேருந்து மேக்கரை வழியாக இப்படியே போகலாம். இந்த இடம் சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக ரொம்ப ரம்மியமாக இருக்கும். இது வந்து அச்சன்கோவில் போகிற வழி. இப்போ இது வந்து தமிழ்நாடு எல்லாம் இதோட முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் வந்து கேரளா வரும். இந்த மேக்கரைக்கு மேலே ஏறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தமிழ்நாடு பார்டர் முடியுது. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே கேரளா பார்டரு.
எங்கே பார்த்தாலுமே ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து ஊட்டி கொடைக்கானல் ஒரே இடத்துக்கு போகாமல் இந்த மாதிரி இடத்துக்குலாம் போனோம்னா அருமையாக இருக்கும். அதே மாதிரி குற்றாலத்துக்கு வந்துட்டு குளிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நேராக இங்கே வந்துடலாம். இந்த வழியாக போனால் தான் வந்து மணிலாறு நீர்வீழ்ச்சி இருக்கும். அது சூப்பராக இருக்கும். அதை பார்க்க தான் இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். அப்படியே ரெண்டு பக்கமும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இப்போ மலை மேலே ஏறிட்டு இருக்கோம். இதுதான் வந்து தமிழ்நாடு பார்ட்ரு. இந்த செக் போஸ்ட்டில் நிறுத்தி செக் பண்ணுவாங்க. இதை முடிச்சு இந்த செக்கிங் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப நம்ம கேரளா பார்டர் என்ட்ரி ஆகிறோம்.
மோகன்ஸ் ரெசார்ட். அவரும் எடுக்கணும் வீடியோ எடுத்தீங்களா இல்லையா?
இந்த வியூ பாருங்கள். அப்படியே அங்கேருந்து கீழே பார்த்தோம்னா கீழே தான் மேக்கரை இருக்குது. mekkarai, tenkasi, அது அந்த ஏரியா தான். அந்த ஏரியா ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இந்த இடமே பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும்.
ஏசி ஆஃப் பண்ணோடனே வண்டி ஒரு மாதிரி போகுதுங்க.
பாருங்கள் மலை மேலே எவ்வளோ அழகாக வியூ
நல்லா போகுது.
ஏற்கனவே மேடு வேற, இது வேற, அது மாதிரி இருக்கும்.
இருக்குது.
ஏ சரி பல்டி இன்ஜின் முடிச்சுட்டு இடத்துல போடு போடுறோம்.
இந்த இடத்துக்குலாம் போனோம்னா பாருங்க, ரோடு எவ்வளோ பாருங்கள், குறுகலாக தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக போகணும்.
அவன் ஆறு அடிச்சதுக்கு அப்புறம் நீ அடிக்கிற.
என்ன உண்மையிலே நான் தப்பு ஒத்துக்கிறேன். இந்த வரமாட்டேங்குது, இந்த ஆரம் அடிக்கிற கை வரமாட்டேங்குது. வெளிநாட்டுல ஆரம் தொடைய மாட்டோமா அப்படியே பழகிடுச்சு.
ஃபுல்லாகவே ஒரே ஏத்தமாக தான் இருக்குது. 24 கிலோமீட்டர் மேக்கரையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா 24 கிலோமீட்டர் வருது. நம்ம அந்த அருவியை, மணிலாறு அருவியை பார்க்குறதுக்கு 24 கிலோமீட்டர் வருது.
நல்லா இல்ல?
இந்த ஹில்ஸ் ஏத்துனாதான் நம்ம வண்டி எப்படி இருக்குன்னு தெரியுறதுக்காக தான் மெயினாவே இன்னைக்கு வந்துட்டேன்.
tenkasi வந்தோம், tenkasi வந்துட்டு வேறு சுற்றி பார்க்கறதுக்கு இடம் இல்லைன்னு நினைக்கிறவங்க, அதாவது இந்த ப்ரைவேட் falls குளிக்க வர்றவங்க எல்லாருமே இந்த ரூட்டில் தான் நீங்கள் வந்தாகணும்.
ஏறுது என்ன பண்றது இல்லையா?
இந்த ரூட்டில் வந்தால் தான் நீங்கள் வந்து இங்கே நிறைய ப்ரைவேட் falls இருக்குது.
கேமரா.
ஓ, பஸ் மேல ஏறுதா? நான் கீழே வருதுன்னு நினைச்சு சொன்னேன் உன்கிட்ட.
அப்படியே வந்தீங்கன்னா இதுதான் கேரளா செக் போஸ்ட்டு. இந்த கேரளா செக் போஸ்ட்டை தாண்டி தான் நம்ம வந்து உள்ளே போகணும். இப்போ நம்ம கோட்டவாசல்னு ஒரு ஏரியா அந்த ஊர். அந்த ஊரோட செக் போஸ்ட் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னாக்கா கும்ப உருட்டி நீர்வீழ்ச்சி இங்கேருந்து 7 கிலோமீட்டரில் இருக்குது. ஆனால் நம்ம அந்த நீர்வீழ்ச்சிக்கு போகலை, நம்ம வேறு நீர்வீழ்ச்சி போகிறோம். மணிலாறு நீர்வீழ்ச்சி நம்ம போகிறோம். கும்ப உருட்டி நீர்வீழ்ச்சி அங்கே தான் இருக்குது. இப்படி வரிசலாக இந்த மேக்கரை மேலே ஏறிட்டாலே ஒரு எல்லாவே நீர்வீழ்ச்சி தான், அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், அச்சன்கோவில் சபரிமலை போகிற வழி இதுதான். செமையாக இருக்கும் இந்த பிளேஸே வந்து நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களை அழைச்சி தாராளமாக போகலாம், ஒன்றும் பயமே இல்லாமல் போகலாம். அதே மாதிரி எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ சாயங்காலம் 5 மணிக்குள்ளே திருப்பி ரிட்டர்ன் வந்துடணும் நம்ம. இல்லை நேராக அப்படியே அந்த கேரளாவை பிடிச்சி அந்த பக்கம் போயிடணும். ஏன்னா யானைகள் வந்து அதிகமாக நடமாட்டம் இருக்குங்கிறதுனால இந்த ஏரியாவில் வந்து அதிகம் 4 மணி 5 மணிக்கு மேலே அலோடு கிடையாது.
அப்படியே நாங்கள் இறங்கின உடனே இந்த இடம் வரும். இங்கே தான் வந்து நம்ம உள்ள அருவி போகிறதுக்கு நம்ம இங்கே தான் டோக்கன் வாங்கணும். ஒரு டோக்கன் வந்து 50 ரூபா வாங்குறாங்க கேரளா ஃபாரஸ்ட் ஆஃபீஸரு. அதை வாங்கிட்டு திரும்ப நம்ம இப்படி தான் இப்படி போகணும். வண்டி இங்கே தான் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம நடந்து போக வேண்டியதுதான். ஆனால் உள்ளே போவோம், எப்படி இருந்து எல்லாம் போய் பார்ப்போம். டோக்கன் எடுத்துட்டு வந்த உடனே இந்த இடம் பார்த்தீங்க, இந்த இடம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. தண்ணி வர்றது எவ்வளோ அழகா, தண்ணி கிறிஸ்டல் கலர்ல அவ்வளோ கிளியரா இருக்கு பாரு. மேலே போய் குளிக்க முடியாதவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த வழியா அப்படியே கீழே இறங்கி இதுலேயே நம்ம குளிச்சுக்கலாம். இதுவே ஒரு பெரிய falls தான், செம்மையா இருக்கு பார்க்கவே. இது பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. அங்க அப்படியே வண்டிக்கு டிக்கெட் எடுத்துட்டு ஒரு பர்சனுக்கு வந்து 50 ரூபா வாங்குறாங்களே, அதை அப்படியே எடுத்துட்டு நேராக நம்ம இந்த வழியா வந்து இந்த வழியா தான் நம்ம வந்து அருவிக்கே உள்ள போக போறோம். இங்க டோக்கன் எங்களுக்கு கொடுத்தோம்னா இவங்க உள்ள அலோவ் பண்ணுவாங்க. நம்ம அப்படியே இது வழியா தான் போறோம் உள்ளார. வாங்க போகலாம். உண்மையிலே வேற லெவல்ல இருக்கு ஃபாரஸ்ட்டு. இது நடந்து தான் போகணும். அது வரைக்கும் தான். வெளியில பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் தான் காரு, அது வரைக்கும் தான் கார் வரும். அதுக்கு மேலே நம்ம இதை அப்படியே ஃபுல்லாகவே நடந்து தான் போகணும். அருவிக்கு குளிக்க போறவங்க. ஆரம்ப கால சபரிமலை மாதிரி இருக்குடா. ஆரம்ப காலத்துல இப்படித்தானே இருக்கும் சபரிமலைக்கு ஏறுறதுக்கு.
இந்த குளிக்கலாம்டா.
இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க.
சும்மா பார்ப்போம்டா, வாடா. அப்படியே எடு.
சும்மா போனோம்னு வச்சுங்களேன், போய் அங்க
இதெல்லாம் பயங்கரமா வழுக்கும்டா. இது வர இங்கேருந்து அங்கேருந்து வர தண்ணி, நீர்வீழ்ச்சியிலேருந்து வர தண்ணி தான் இது. இதெல்லாம் அப்படியே கருப்பா இருக்கு, இதெல்லாம் குளிக்க முடியாது. ஆனா இதுல பாரு, அழகா இதுல தண்ணி ஊத்துருக்கு, செமையா இருக்கு இந்த இதுல. போதும் ராஜா. இதை காட்டு மரக்கட்டை. ஏப்பா இதெல்லாம் பார்த்து தான் வரணும். நம்ம காட்டுக்கு வந்துட்டாலே தண்ணி நிறைய வருதோ. இதெல்லாம் எடுப்பா. உண்மையா நல்லா இருக்குல்ல? சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் போய் குளிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடம் தான் இப்போ பார்க்க போகிற அருவி. அப்படியே வா. உண்மையிலே வேற லெவலில் இருக்கு. செம்மையா இருக்கு. எக்ஸைட்மெண்ட் செம்மையா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காடு காடை சுற்றி நம்ம இந்த மாதிரி வரலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் நடந்து வராங்க. தாராளமாக வந்து இந்த அருவியை பார்க்கலாம். ஃபுல்லாக காடை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த நீர்வீழ்ச்சிக்கு வரலாம்னு நினைக்கிறேன். என்னோட சஜஷன், ஒரு பாதுகாப்பான நீர்வீழ்ச்சி எல்லாத்த விட. மேலே குளிக்க முடியாதவங்க கீழே கூட குளிச்சுக்கலாம்.
இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள எங்களை தவிர யாரும் இல்ல.
ஆமா, நான் தான் உங்க பேர்கள்.
இப்பதான் 4 பேர் போறாங்க. அவன் செம்பட்டி அடிக்கிற மாதிரி இந்த பரிதாபங்களை சொல்லுவான்னு, இது ஒரு அடர்ந்த காடு, ஒரு மனிதருக்கு ஆள் நடமாட்டமே இல்லாத.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
கொஞ்சம் அப்படி பின்னாடி வாங்க.
நல்லா இருக்குல்ல லொகேஷன்? வா வா, இது வந்து விட்டோம் மக்கா, வந்து விட்டோம். சத்தம் கேக்குதா? ஃபால்ஸோட சத்தம் கேக்குதா? நீர்வீழ்ச்சியோட சத்தம் செம்மையா இருக்கு. அருகாமையில் வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. சூப்பர். கடைசியா அருவி அடைஞ்சாச்சு. அருவி போவோம். செமையா தான் இருக்கு, வேற லெவல். சரியா? கடைசியா அருவிக்கு வந்தாச்சு. இந்த அருவியில மேலே போய் குளிக்கணும். அங்கதான் இந்த வழியெல்லாம் போகணும். அந்த வழியில நடக்க போக முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இங்கேயே நின்று குளிச்சிருவாங்க. அந்த இடத்த காட்டுப்பா, அந்த அருவியை காட்டு. என்ன கை சாஞ்சிக்கிட்டு நிக்குது? மேலே போக முடியாதவங்க இங்கேயே குளிச்சிருவாங்க இந்த இடத்துலயே. ஆமா, அப்படி இல்லைன்னா மேலே போகணும், இப்படி நடந்து போகணும். போப்பா.
அப்பா அடிக்க மாட்டேன், நான் அடிப்பேன்.
நீ முடியா? நீ போ, நீ போங்க. அது பரவாயில்ல பரவாயில்ல வாங்க. மக்களே, இந்த அருவிக்கு வந்தோம்னாக்கா அந்த மேலே இருக்கிறது வந்து ஆண்கள்லாம் குளிக்கிற இடம். அப்படியே அதை தொடர்ந்து அந்த அருவிலேருந்து வந்து இங்கே ஒரு அருவி ஒரு போயிட்டு இருக்கு. இதுதான் வந்து பெண்கள் வந்து குளிக்கிறதுக்கு உண்டான ஒரு சேஃபான, பெண்கள் குழந்தைகள்லாம் இங்கே குளிக்கிறாங்க. ஆண்கள்லாம் அங்கே மேலே போய் குளிக்கணும். வாங்க, ஓ மேலே போவோம். வா வா சதாம.
மக்களே, கடைசியாக நம்ம வந்தது இந்த ஃபால்ஸை தேடி தான் இவ்வளோ தூரம் வந்தோம். இந்த falls பேர் தான் மணலாறு நீர்வீழ்ச்சின்னு சொல்கிறாங்க. இதில் பாருங்க, பசங்களை எவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்க பாருங்க, வேற லெவலில். இங்கே வந்து ஜென்ஸு, அங்கே கீழே வந்து லேடிஸு, அது கீழே குழந்தைங்க குளிக்கிற அளவுக்கு ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக இருக்குது. பாதுகாப்புக்கு காவல்துறையில ரேஞ்சர்ஸ் இருக்காங்க, கேரளா போலீஸ்காரங்களும் இருக்காங்க. செம்மையாக இருக்கு falls. அடங்காத அசுரந்தா. மக்களே, இந்த அருவிக்கு வர்றது முக்கியம் இல்லை. ஏற்கனவே இந்த மலை மேலே ஏறுறவங்க அனுபவம் இருந்தால் தாராளமாக இதில் வந்து வரலாம். அனுபவம் இல்லாதவங்களும் வரலாம். கொஞ்சம் மூச்சு பிடிக்கும், அதனால கொஞ்சம் அங்கங்கே உட்காந்து எழுந்திரிச்சு வாங்க. குழந்தைங்களை கூட்டு வரும்போது பத்திரமா கையில் பிடிச்சிக்கோங்க. இந்த அருவி தண்ணி வர்றதுனால எல்லா இடத்துலையும் வழுக்கும், அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக கூட்டுட்டு வாங்க. நடந்து போகிறவங்கள ஓவர்டேக் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அப்படி பண்ணீங்கன்னாக்கா அவங்களும் கீழே வந்துடுவாங்க, நீங்களும் கீழே வந்துடுவீங்க. அதனால ஜாக்கிரதையாக வாங்க. மற்றபடி செமையாக இருக்குது மணலாறு நீர்வீழ்ச்சி, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க மக்களே, ஒரு வழியாக வந்து மணலாறு நீர்வீழ்ச்சி பார்த்து முடிச்சாச்சு. அடுத்ததாக எங்கே போகிறோம்னு எங்களுக்கே தெரியாது. கீழே போய் இறங்கினா தான் எங்கே போகிறோங்கிறத நாங்கள் கன்ஃபார்ம் பண்ண முடியும். செம்மையாக இருக்குது, உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது இந்த நீர்வீழ்ச்சி. ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவுமே குளிக்கிற மாதிரி இடம் இருக்குது, அருமையாக இருக்குது. இதில் நீங்கள் இன்னும் ஒன்று பண்ணணும், இதில் நடந்து வர்றதுங்கிறது வந்து உண்மையிலே உடம்புக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ் தான். ஃபுல்லாக மூலிகை காற்று, இயற்கை சூழல் நல்லா இருக்குது. அதனால் வரும்போது கவனமாக வாங்க. குழந்தைங்களை கூட்டு வரும்போது குழந்தைங்களை கையில் பிடிச்சிக்கோங்க. ஏன்னா இடம்லாம் வந்து தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால வழுக்கும் அந்த இடம்லாம் கொஞ்சம். நல்லா கவனமாக.
என்ன மாதிரி ஆட்களும் வரும்போது கலந்து எடுத்து வந்துருங்க.
முடிஞ்ச அளவுக்கு தண்ணி 1 லிட்டர் பாட்டில் எடுத்துங்க. ஏன்னா கீழே மேலே ஏறும்போது மூச்சு வாங்கும். மூச்சு வாங்கும் போது குடிக்கணும். உட்காந்து உட்காந்து வாங்க, தான் பெஸ்ட்டு. ஒரே தம்மில் ஏறும்னு நினைக்காதீங்க. உட்காந்து உட்காந்து நடங்க, நல்லாயிருக்கும். மற்றபடி இயற்கை ரசிக்க அருமையான சூழல் தான் இந்த மணலாறு நீர்வீழ்ச்சி. சூப்பராக இருக்குது, ஃபண்டாஸ்டிக். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு இனிய நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்கள் ஜெய்கர் lalpettaikaran YouTube channel. இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் தயவு செஞ்சு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றி அவங்களுக்கு தெரிவிங்க. tenkasi வந்தால் இந்த இடம்லாம் நீங்கள் வந்துட்டு போகணும். அதுக்காக தான் இந்த பதிவு. அருமையான காடை சுற்றியான ஒரு பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதிகமாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.
செந்தாழம் பூவில் வந்தாடும் பெண்கள் ஐயோ வரமாட்டேது, கேமரா வச்சு வரமாட்டேது வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல இருந்து.
அதெல்லாம் வந்து பாடு.
வளைந்து நெளிந்து ஓடும் பாதை. கேமரா வச்சா பாட்டு வர மாட்டேது, அழகா பாடுவேன்.
அந்த ஈசல்ல ஒரு பாட்டு இருக்குங்களா?
கல்வி காட்டில் பிறந்த தாயே, பெண்ணு கண்ணோடச்சி வளர்த்த நீயே, புல்லு காட்டில் முளைச்ச தாயே, என்ன முள்ளு தைக்க விடல நீயே, காடைக்கும் காட்டுக்கும் இழுக்கும் இந்த புதருக்குள் இடமுண்டு, கோடைக்கும் அடிக்கும் குளிருக்கும் தாயே ஒதுங்கத்தான் இடமுண்டா.
மடை திறந்து தாவும் நதியாலை
நான் இசை மறந்து பேசும் கோயில் நான் இசை கலைஞன் ஆயிரம் அழுத்தம் விட்டது.
கூகும் திருக்கோயில் கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் அழைத்தது பறித்தது. லாலா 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 லாலா.